ம்.
ஓ சாய்ராம், ஜெய் சாய்ராம், சாய்ராம் வணக்கம்.
ம்.
ஆயில் வந்து யூஸ் பண்ணுங்க எல்லாரும்.
ம்.
இன்னைக்கு
இன்னைக்கு என்ன? இன்னைக்கு என்ன? பிள்ளையார் சதுர்த்தி.
ஆ புள்ளியார் சுத்தி.
ம். நல்வாழ்த்துக்கள்.
நல்வாழ்த்துக்கள்.
நீங்கள்லாம் நல்லா இருக்கீங்களா?
இல் எல்லாரும் கொண்டாடுங்க.
சரிடா. ஆ.
எல்லாரும் நாளைக்கு வந்து நாளைக்கு வந்து ஆயுத பூஜை.
ஆயுத பூஜை இல்லைடா, பிள்ளையார் சதுர்த்தி தான் இன்னைக்கு. ம், இன்னைக்கு பிள்ளையார் சதுர்த்தி கொண்டாடிட்டு நாளைக்கு ஆயுத பூஜை கொண்டாடிக்கலாம். ம், சொல்லு அப்புறம். ம். ஆ.
முடி வளரும், கருப்பாகும், பேன் போயிடும்.
ம். ம். ம்.
எனக்கு இவ்வளோ முடி வளர்ந்துருக்கு.
ம்.
நானும் இன்னைக்கு தான் வந்திருக்கேன்.
ம்.
இன்னைக்கு தான் புளியார் சுற்றி.
ம்.
அதனால தான் நாங்கள் எல்லாரும் கிளம்பணும்.
ம்.
அதனால தான் நாங்கள்லாம் விளக்கு ஏற்ற போகிறோம்.
ம். ம்.
நான் தான் விளக்கு ஏற்ற போகிறேன்.
ம். நேற்றுலாம் யார் பாத்திரம்லாம் விளக்குனது? விளக்கெல்லாம் விளக்குனது? விளக்கெல்லாம் யார் விளக்குனா நேற்று? நீ தான் குங்குமம்லாம் வச்சேன்னு சொல்லு.
நான் நான் தான் குங்குமம் எல்லாமே வச்சு தொடச்சேன்.
ஆ. இன்னைக்கு பவி தானே சமைக்க போகிறீங்க? என்ன சமைக்க போகிறீங்க? கொழுக்கட்டைலாம் செய்ய போகிறாங்க.
கொழுக்கட்டெல்லாம் செய்கிறேன்.
சர்க்கரை பொங்கல், கொழுக்கட்டை,
சக்கரை பொங்கல், சக்கரை பொங்கல், கொழுக்கட்டை, பாய் பாயாசம் எல்லாமே செய்ய போகிறோம் நாங்கள்.
கொழுக்கட்டை செய். ம், எல்லாம் யார் செய்ய போகிறா?
நான் தான்.
பவி தான் செய்ய போகிறாளா? பவிக்கு சமைக்க தெரியுமா?
ம்.
ஆ, தோசைலாம் ஊற்ற தெரியுமா? நீங்களாம் சாப்பிட வரீங்களா? கேளு. நீங்கள்.
நீங்களும் சாப்பிட வரீங்களா?
ஆ.
எல்லாரும் வாங்க சாப்பிட்றதுக்கு.
ம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கீங்களா?
நான் சமைச்சாலே நல்லா இருக்கும்.
சரிங்க. ஆ.
நான் சமைச்சு எல்லாரும் சாப்பிட்றாங்க.
ஆ. அப்படியா? சரிடா. ஆ, பவி சமையலில் சாப்பிட எல்லாரும் வாங்க. பவி சமையலில் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அப்படியே பவிக்காக ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பவிக்கு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக முடி வளர்ந்துருக்குன்ட்டு. ஆ, எஸ்விஆர் ஹெர்பல் ஹேர் ஆயில் செம்ம ரிசல்ட்டு. குழந்தைங்க கூட தடவலாம். நேற்று ஒருத்தவங்க ஃபாரின்லேருந்து கேட்டாங்க, சிங்கப்பூர்லேருந்து, இதெல்லாம் வந்து இருக்கிற முடியும் போயிட போகுதுங்க அப்படின்னு பயந்தாங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. உண்மையிலே ஆயில் செம்ம ரிசல்ட்டு போய்கிட்டு இருக்கு, நல்லா இருக்குது. ம், சொல்லு அப்புறம் என்ன நம்ம ஆயிலில் இருக்குது?
ஒன்றும் கெமிக்கல் இல்லை.
ம்.
இல்லை வந்து
ம். ம்.
செம்பருத்தி, நெல்லிக்காய், இது வந்து கொத்தமல்லி,
ம். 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 ஆமாங்க, நாங்கள் கொத்தமல்லி புதினா எல்லாம் போட்டு காய்ச்சிரோம். நீங்களும் கொத்தினா புதினா கொத்தமல்லி எல்லாம் போட்டு காய்ச்சுங்க.
புதிமல்லி,
ஆ, சொல்லுடா.
நெல் நெல்லிக்காய், இது வந்து
ஆ.
ஆ சரிடா. சரி, எல்லாருக்கும் சொல்லிடு.
இது
கணபதி வாழ்த்துக்கள், பிள்ளையார் சுத்தி நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும்.
கணபதி கணபதி சுத்தி வணக்கம்.
ம் ம், ம். பிள்ளையார் நல்வ பிள்ளையார் சு சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள்.
பிள்ளையார் பிள்ளையார் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள்.
சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். ஹாப்பியாக கொண்டாடுங்க.
ஹாப்பியாக கொண்டாடுங்க.
Bye.
Bye.
Thank you.
Thank you.
Okay, bye சொல்லிடு.
Bye.